பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே Tanhirpalli சித்தார்த் பப்ளிக் சிபிஎஸ்சி பள்ளியில் பதினோராவது சர்வதேச யோகா தின விழா. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தண்ணீர்பள்ளியில் அமைந்துள்ள சித்தார்த் பப்ளிக் சிபிஎஸ்சி பள்ளி வளாகத்தில் பதினோராவது சர்வதேச யோகா தின விழா இன்று கொண்டாடப்பட்டது. பள்ளி தாளாளர் சித்தார்த்தன் தலைமை வகித்தார். பள்ளி முதல்வர் மற்றும் கல்வி இயக்குனர் சிவா முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக திருச்சி மனவளக்கலை மன்ற தலைவர் ஜம்புலிங்கம், நங்கவரம் காவல்துறை ஆய்வாளர் ரூபி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆசிரியர்கள் யோகா பற்றிய பயனுள்ள தகவல்களை மாணவர்களுக்கு எடுத்துரைத்தனர். தொடர்ந்து மாணவர்கள் பல்வேறு யோகாசனங்களை செய்து அசத்தினர். இதில் மாணவர்கள் பலரும் பல்வேறு யோகாசனங்கள் செய்து யோகாவின் முக்கியத்துவத்தை உணர்த்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி மாணவர்கள் பலரும் கலந்து கொண்டு யோகா தின விழாவை கொண்டாடினர்.
நினைத்தே தெளிவாய் வல்லாய் உடலில் இயக்கம் அவன் வாழ்வில் உயிரில் கூட்டு பக்குவம் நீ அவனில் யானியார் பிரிவேது அவனை மறந்தால் நீ சிறியோன் அவனுக்கே முயன்ற அறநெறி வாழ்கின்றேன் முன்னை சேர்வினை தூய்மைக்கே.
இரண்டு, மூன்று, நான்கு. கைகளை கீழே இறக்கி இரண்டு சுவாசம். ஒன்று, ஒன்று, இரண்டு. இரண்டாவது பயிற்சிக்கு போறோம். கைகளை தோள்பட்டை உயரத்துக்கு விரிச்சு வச்சுக்கிறோம். மூச்சை விட்டு கொண்டே குவித்தல், மூச்சை இழுத்து கொண்டே விரித்தல். மூச்சை விட்டு கொண்டே குவித்தல், மூச்சை இழுத்து கொண்டே விரித்தல், மூச்சை விட்டு கொண்டே குவித்தல், மூச்சை இழுத்து கொண்டே. நான்கு, ஐந்து. பின்னிருந்து முன்னாக ஐந்து முறை சுழற்சி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. கால்களை நிலை கொண்டு வந்துருங்க. நான்காவது பயிற்சி போறோம். கால்களுக்கு இடது, வலது, இடது, நேராக வந்துடலாம். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. கை மாத்திக்கோங்க. இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. கண்களை பொத்தியவாறு ஐந்து சுவாசம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு.
Three, four, nine, ten, eight. நெற்றநிலை ஆசனங்கள் போகலாம். திரிகோணாசனா, பத்மாசனா.